நாடு முழுவதும் தொழிற்சங்கங்கள் சார்பில் இன்று பொது வேலை நிறுத்தம் நடைபெறுகிறது. புதுச்சேரியில் பந்த் போராட்டம் துவங்கியிருக்கிறது. தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் தன்ராஜ் இணைப்பில் இருக்கிறார். தன்ராஜ், வணக்கம். தற்பொழுது புதுச்சேரியில் இன்று பந்த் போராட்டம் துவங்கியிருப்பதாக கூறப்படுகிறது. அங்கு என்னென்ன சூழல் நிலவுகிறது, முழு விவரங்கள்?
ஆ, வணக்கம் சலோமி. அதாவது அஹ், மத்திய அரசு கொண்டு வந்துள்ள தொழிலாளர் சட்டங்களை திரும்ப பெற வேண்டும், பழைய ஓய்வூதிய திட்டத்தை திரும்ப பெ- மீண்டும் அமுல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட அஹ், பதினேழு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நாடு முழுவதும் அஹ், இந்தியா கூட்டணி கட்சியை சேர்ந்த தொழிற்சங்கம் சார்பில் பந்த் வேலைநிறுத்த போராட்டமானது நடைபெற்று வருகிறது. அஹ், புதுச்சேரியை பொறுத்தவரை இந்த வேலைநிறுத்த போராட்டம் பந்த் போராட்டமாக நடைபெற்று வருகிறது. அதாவது இந்த ப- தொழிலாளர் சட்ட திருத்தங்களை திரும்ப பெற வேண்டும், அஹ், பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளுடன் புதுச்சேரியில் உள்ள பஞ்சாலையில் மூடப்பட்ட பஞ்சாலைகளை மீண்டும் நடத்த வேண்டும், கூட்டுறவு அஹ், நிறுவனங்களை வந்து மீண்டும் அஹ், இயக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த பந்த் போராட்டமானது புதுச்சேரியில் நடைபெற்று வருகிறது. அஹ், புதுச்சேரியில் குறிப்பாக அஹ், ப- புதுச்சேரியிலிருந்து வெளியூர் செல்லக்கூடிய அனைத்து ப- பேருந்துகளும் தனியார் பேருந்துகள் நிறுத்தப்பட்டுள்ளன. ஒரு சில அரசு பேருந்துகள் அஹ், ப- போலீஸ் பாதுகாப்புடன் இயக்கப்பட்டு வருகிறது. ஆட்டோ, டெம்போக்கள் உள்ளிட்டவை முழுமையாக இயங்கப்படவில்லை. அஹ், நகரின் முக்கிய பகுதிகளான அண்ணா சாலை, நேரு வீதி, காமராஜ் சாலை உள்ளிட்ட பகுதிகளில் வந்து கடைகள் முழுமையாக அடைக்கப்பட்டுள்ளது. மேலும் நகரப்பகுதி முழுவதும் வெறிச்சோடி காணப்படுகிறது. ஆஹ் மு- காலையில் வந்து ஆள் நடமாட்டம் இல்லாமல் வெறிச்சோடி காணப்படுகிறது. இதேபோல் பல்வேறு தனியார் பள்ளிகள் அஹ், விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளன. அரசு பள்ளிகள் வழக்கம் போல இயங்க இயங்கி வருகின்றன. ஆஹ் இப்போ திரைப்படங்களை பொறுத்தவரை இந்த திரையரங்குகளில் வந்து இந்த காலை காட்சிகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இ- மதிய மாலை மட்டுமே காட்சிகள் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அஹ், புதுச்சேரியை பொறுத்தவரை இந்த பந்த் போராட்டமானது இதுவரை எந்தவித அசம்பாவிதம் இல்லாமல் அஹ், ஒரு சுமூகமான சூழ்நிலை செ- சென்று கொண்டிருக்கிறது. மேலும் இந்தியா கூட்டணி கட்சியை சேர்ந்த தொழிற்சங்கம் சார்பில் அஹ், பல்வேறு இடங்களில் போராட்டமும் நடத்தவும் திட்டமிட்டப்பட்டுள்ளது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி தன்ராஜ்.